S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான ஒரு சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல் தலைச்ச கிடாரிங்க. ஒரு அழகில் சிறந்த கிடாரி, நல்ல மேப்பில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரிங்க. மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு மாட்டோட உடலமைப்பும் கூடிக்கும், மாட்டோட கறவையும் கூட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு கலரே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மேலே ஃபுல்லாகவே ஒரு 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 செவலையிலையும் கீழே மொத்தமாக ஒரு பிளாக்லேயும் இருக்குது. ஒரு செம்புத்து காரி மாடாக இந்த மாட்டை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு அருமையான மடியமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு நான்கு ஐந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கான கறவை திறன் ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் வரைக்கும் தலைச்சனுக்கே கறக்கும். அடுத்தடுத்து ஈத்துக்கு கறவை கூட்டிக்கலான்றாங்க. இளம் பொருள் வெறும் ரெண்டு பல்லுக்கு தலைச்ச கிடாரியாக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தோராயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட ஓனர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதாவது நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி.